ரோஹித் சர்மா வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதிக time man of the match award வாங்கின பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா தான். அவரை வந்து ஒரு கேப்டன் பதவியில் வந்து எம்ஐ வந்து எடுத்துட்டாங்க. அவ்வளோ கைட் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி எந்த கேப்டன் பண்ணுவாங்க சொல்லுங்க? தோனி கூட இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாருங்க. சிஎஸ்கேக்காக கூட அவர் அப்படி யோசிக்க மாட்டாரு. இத்தனை வாட்டி டக் அவுட் ஆயிட்டாரு, டக் அவுட் ஆயிட்டாருன்னு மட்டும் தான் பேசுவாங்களே தவிர, அப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை போயிட்டு எல்லாரும் வந்து இப்படி அடிக்கிறாங்களே, இவரை போயிட்டு எல்லாரும் எட்டை பார்த்து பயப்படுவாங்க. ஆனால் எட்டுக்கே பிடிச்ச பிளேயர் யார் தெரியுமா? ரோஹித் சர்மா தான். நீங்க எந்த டீம்ல விளையாடணும்னு நினைக்கிறீங்க கேட்டால் எம்ஐன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் வந்து ரோஹித் சர்மா வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க, இந்த மாதிரி வந்து அதிக டைம் டக் அவுட் ஆன பிளேயர் அப்படின்ட்டு. ஆனா அதே ரோஹித் சர்மா தான் வந்து பாத்தீங்கன்னா அதிக time man of the match award வாங்கின பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா தான். டோ டோனி கூட வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கப்பு தான் வச்சிருக்காரு. ஆனா ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் ஏ பிளேயராக ஒரு கப் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. யாருக்குன்னா டெக்கன் சார்ஜஸ்க்கு. அப்புறம் அஞ்சு IPL கப் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இந்தியன் டீம் கேப்டனாக இருக்கார். அவரை வந்து ஒரு கேப்டன் பதவியில் வந்து எம்ஐ வந்து எடுத்துட்டாங்க. வேற எந்த பிளேயராக இருந்தாலும் நீ தோத்தா பரவாயில்ல, நீ எப்படின்னா நாசமாக போனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் என் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அவரை வந்து இது என்ன சொல்றது, இம்பாக்ட் பிளேயராக வந்து இது பண்ணிட்டு வெளியே உட்கார வச்சுட்டாங்க. அந்த வெளியே உட்கார வச்சிருந்தா வேற எந்த பிளேயராக இருந்தாலும் அவங்க உள்ளே போயிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்திருப்பாங்க, இல்லை சும்மா இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் அங்கேருந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு ஸ்பின் பவுலரை நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லி ஹார்திக் பாண்டியா கிட்ட சொல்லி கரண் சர்மாவை த்ரீ விக்கெட் எடுக்க வைப்பாரு. அவ்வளோ கைட் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி எந்த கேப்டன் பண்ணுவாங்க சொல்லுங்க? நீங்கள் டோனியாவே இருந்தாலும் டோனி கூட இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாருங்க. சிஎஸ்கேக்காக கூட அவர் அப்படி யோசிக்க மாட்டாரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாரிதாஸோட இது பார்த்தேன். அவர் வந்து இந்தியன் டீம்லேருந்து ஒருத்தவங்க வந்துட்டாங்க, இந்தியன் டீமில் ஒருத்தவங்க விளையாடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி சாரி பிசிசி கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா, என்ன ஒரு ஆட்ல அடி இது பண்ணணும்னா. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாரு தோனி வந்து சீக்கிரமாக ரிட்டையர் ஆயிட்டாரு. எதுலேருந்து நம்மளோட ஐசிசி டோர்னமெண்ட்லேருந்துலாம் எல்லாத்துலேயும் ரிட்டையர் ஆயிட்டார். ஆனால் வந்து IPL ல விளையாடிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு நூற்றி ஐம்பது கோடி வருதான் இது மூலயமா. ஒரு ஐசிசி ஒரு மேட்ச்ல விளையாடுறனால அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா அவருக்கு வந்து ஒரு வருது. ஸோ இவர் வந்து IPL க்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு தோனி. ஆனால் ரோஹித் சர்மா இந்தியன் டீமுக்காகவும் இது கொடுக்குறாரு. அவரோட செஞ்சுரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் வந்து ஒரு விராட் கோலிலாம் செஞ்சுரி அடிச்சாங்கன்னா அந்த செஞ்சுரி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா டட் பால் நிறைய பால் வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த செஞ்சுரிக்காகவே மெதுவாக இது பண்ணுவாங்க. ஆனால் ரோஹித் சர்மா அப்படிலாம் கிடையாது. இருந்தா நான் எப்படி சொல்றது, நான் ஓப்பனிங்காக இறங்கிட்டேன், நான் பேட்டிங்கில் கலக்கிறேன், பின்னாடி என்னோட டீம் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த செஞ்சுரியெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லாமல் செஞ்சுரி அடிக்காம இது பண்ணி எத்தனையோ டைம் இது பண்ணுங்க. ஆனால் அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு எப்படி சொல்றது, இத்தனை வாட்டி டக் அவுட் ஆயிட்டாரு டக் அவுட் ஆயிட்டாருன்னு மட்டும் தான் பேசுவாங்களே தவிர அவர் அத்தனை டைம் வந்து மேன் ஆஃப் the match அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. ஒருத்தர் வந்து இம்பாக்ட் பிளேயராக உட்கார வச்சுருவங்க வந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி அங்கேருந்து அதை பண்ணும்போது எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை போயிட்டு எல்லாரும் வந்து இப்படி அடிக்கிறாங்களே, இவரை போயிட்டு ஒருத்தன் வந்து பார்த்தா ட்ரோல் பண்ணி வச்சுக்கான், உருளைக்கிழங்கு ஏதோ ஒரு பா இது போட்டு இது பண்ணியிருக்கான்.
ஓகே,
ஆனால் அவர் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இந்த இதுலேயே கிரிக்கெட் இதுலேயே நான் நீங்கள் கூட கேட்கலாம், நீங்கள் என்ன அவ்வளோ ஹைப் கொடுக்குறீங்கன்னு. நான் பார்த்த இந்த மாட மாடர்ன் கிரிக்கெட் இதுல ரோஹித் சர்மா தாங்க செம்ம பிளேயர். எல்லாரும் எட்டை பார்த்து பயப்படுவாங்க, ஆனால் எட்டுக்கே பிடிச்ச பிளேயர் யார் தெரியுமா? ரோஹித் சர்மா தான். அதே எட்டு சொல்லியிருப்பாரு, ஆஸ்திரேலியாவில் ஒரு பிளேயரை நீங்கள் வர வைக்கணும்னு நினச்சா நீங்கள் எந்த பிளேயரை வர வைக்கணும்னு நினைப்பீங்கன்னு கேட்டால் அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு ரோஹித் சர்மான்ட்டு. நீங்கள் எந்த டீமில் விளையாடணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டால் எம்ஐன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எல்லா பேருமே யாருக்கு சாருன்னா ரோஹித் சர்மாக்கு தான்.
Rohit Sharma. Okay, thank you.